வணக்கம். மார்ச் மாதம் ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதத்தில் dividends, bonus and stock splits எந்தெந்த கம்பெனிஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற வீடியோ நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம அடுத்த செட், அதாவது இப்போ புதுசாக dividends, bonus and stock splits announce பண்ணியிருக்க கம்பெனிஸ் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்குறது ராமா ஸ்டீல் டியூப்ஸ் லிமிடெட். இவங்க galvanised iron pipes, steel tubes and pipes இதை மேனுஃபேக்சர் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. யூகே, யூஏஇ, கென்யா, உகாண்டா போல பல கண்ட்ரீஸ்க்கு இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் கேப் பார்த்தோம்னா ரெண்டாயிரம் கோடி கிட்ட இருக்கு. அண்ட் இந்த ஸ்டாக் ஒரு வருஷத்துல இருபத்தி ஆறு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய் வரையும் போயிருக்கு. கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. கரண்டா இந்த ஸ்டாக் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ இவங்க bonus இஷ்யூ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க டூ is to one ரேஷியோவில். அதாவது நம்ம ஹோல்ட் பண்ணுற ஒரு ஒரு ஷேருக்கும் ரெண்டு ஷேர்ஸ் வந்து போனஸாக கொடுக்க போகிறாங்க. எக்ஸ்டேட் வந்து நைன்டீன்த் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி போன வருஷம் ஜனவரி மாதத்தில் இவங்க ஃபோர் is to one ரேஷியோவில் bonus இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு தடவையும் bonus ஷேர் இஷ்யூ பண்ணும்போது கண்டிப்பாக ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். ஆனால் ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆன அப்புறமும் இந்த ஷேரோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட டபுள் ஆகி வந்திருக்கு. போன வருஷம் ஜனவரி மாதம் நான் இந்த கம்பெனியோட ஒரு ஷேர் ஹோல்ட் பண்ணியிருந்தேன்னா அந்த January twenty twenty three bonus இஷ்யூக்கு அப்புறம் என்கிட்ட ஒரு share plus four shares, so அஞ்சு ஷேர்ஸ் இருந்திருக்கும். ஆஸ் ஆஃப் டுடே என்கிட்ட அஞ்சு ஷேர்ஸ் இருக்கும். அதுவே இந்த நைன்டீன்த் மார்ச் bonus இஷ்யூக்கு அப்புறம் பார்த்தோன்னா அஞ்சு ஷேர் ப்ளஸ் இந்த அஞ்சு ஷேர்ஸ்க்கான டபுள் அமௌண்ட் ஒரு பத்து ஷேர். ஸோ ரெண்டும் சேர்ந்து பதினஞ்சு ஷேர்ஸ் என்கிட்ட இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் ஹோல்ட் பண்ணுறது ஜாஸ்தி ஆகும்போது நமக்கு ஃப்யூச்சரில் கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ் நடக்கும்போது, அதாவது பைபேக்காக இருக்கட்டும், இல்லை dividend பேமெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ரைட்ஸ் இஷ்யூவாக இருக்கட்டும், இந்த மாதிரி கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ் நடக்கும்போது அது நமக்கு அட்வான்டேஜஸாக அமையும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது எம்கே ப்ரோட்டீன்ஸ் லிமிடெட். இவங்க வந்து வெஜிடபிள் ரிஃபைண்ட் ஆயில்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. Rice bran oil, canola oil, soybean oil, sunflower oil, இந்த மாதிரி ஆயில்ஸ் ரிஃபைன் பண்ணி ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஸ்மால் கேப் கம்பெனி. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா five hundred and sixty three crores கிட்ட இருக்கு. இவங்களோட ஷேர் ப்ரைஸ் கடந்த ஒரு வருஷத்துல முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நூறுரூவா வரையும் போயிருக்கு. இப்போ கரண்ட்டாக நாற்பத்தஞ்சு ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ bonus issue two is to one ரேஷியோவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம ஹோல்ட் பண்ணுற ஒரு ஷேருக்கு ரெண்டு ஷேர்ஸ் போனஸாக கிடைக்க போகுது. Ex date fifteenth March twenty twenty ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. போன வருஷம் நவம்பர் மாதம் இவங்க ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணியிருந்தாங்க. அதாவது டென் ருபி ஃபேஸ் வேல்யூ இருந்த ஸ்டாக்கை ஒன் ருபி ஸ்டாக்ஸாக மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ மார்ச் மாதத்தில் bonus கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது oil India limited. Oil India லிமிடெடோட current market cap அறுபத்தொன்பதாயிரம் கோடி கிட்டே இருக்குது. இந்த ஸ்டாக் கடந்த ஒரு வருஷத்தில் இரநூத்தி நாற்பது ரூபாயிலேருந்து அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் வரை ட்ரேட் ஆயிருக்கு. இப்போ இந்த ஸ்டாக்குக்கான கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தோம்னா அறுநூத்தி முப்பது ரூபாயில இருக்குது. Oil India limited interim dividend announce பண்ணியிருக்காங்க. Ex date eighteenth March twenty twenty ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் dividend அமௌண்ட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஒவ்வொரு வருஷமும் கன்சிஸ்டண்ட்டாக ரெண்டுலேருந்து மூணு முறை dividend கொடுத்துட்டு வந்திருக்காங்க இவங்க. போன வருஷம் அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல மட்டும் ஒரு ஷேருக்கு டோட்டலாக பத்தொன்பது ரூபாய் dividend கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வருஷத்துக்கான ஃபர்ஸ்ட் dividend அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளவு dividend கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது Waaree Renewable Technologies Limited. Renewable energy sources மூலமாக பவர் ப்ரொடக்ஷன் பண்ணுறது இவங்களோட மெயின் பிஸ்னஸ் லைனாக இருக்குது. இவங்க இப்போது சோலார் பவர் ப்ரொடக்ஷன் ப்ராஜெக்ட்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் கேப் பதினஞ்சாயிரத்து ஐநூறு கோடி கிட்டே இருக்குது. இவங்க கடந்த ஒரு வருஷத்தில் மல்டிபேக்கர் ஸ்டாக்காக மாறியிருக்காங்க. அதாவது அறநூறு ரூபாயிலேருந்து ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் வரையும் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஏறி இருக்குது. இப்போ இவங்க ஹையஸ்ட் ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அதாவது கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோன்னா ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயில் இருக்குது. இவங்க இப்போ ஸ்டாக் ஸ்பிளிட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது டென் ருபி ஃபேஸ் வேல்யூ இருக்க ஸ்டாக்கை டூ ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ இருக்க ஸ்டாக்காக ஸ்பிளிட் பண்ண போகிறாங்க. எக்ஸ் டேட் வந்து ஃபிஃப்டீன்த் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. ஹையஸ்ட் ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ஸ்டாக்கு ஸ்டாக் ஸ்பிளிட்க்கு அப்புறம் கண்டிப்பாக ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆனால் இன்னுமே லிக்விட் ஆகும். அதாவது இன்னும் நிறைய பேர் இந்த ஸ்டாக்கை வாங்க முடியும். ஆனால் இந்த ஸ்டாக் ப்ரைஸ் ஏற்கனவே எக்ஸ்பொனென்ஷியலாக க்ரோ ஆயிருக்கு. ஸ்டாக் ஸ்பிளிட்க்கு அப்புறம் ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆனாலுமே அது எந்த லெவலுக்கு கரெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து நம்ம இந்த ஸ்டாக்ல என்ட்ரி கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது India Gelatin and Chemicals Limited. இவங்க ஜெலாட்டின் அண்ட் டைகால்சியம் ஃபாஸ்பேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஜெலாட்டின்லேயே இவங்க நாலு different types of gelatin produce பண்ணுறாங்க. அதாவது edible gelatin, technical gelatin, photographic gelatin, அப்புறம் ஃபார்மசிட்டிக்கல் ஜெலாட்டின் அப்படின்ட்டு நாலு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜெலாட்டின் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் கேப் வந்து three hundred and three crores கிட்ட இருக்குது. இவங்க ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. இவங்களோட current market price four hundred and twenty seven ருபீஸில் இருக்குது. இவங்க ஒரு வருஷத்தில் இரநூத்தி பதினோரு ரூபாயிலேருந்து நானூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் வரையும் ட்ரேட் ஆகியிருக்காங்க. இவங்க இன்ட்ரம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷேருக்கு பத்து ரூபாய் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ் டேட் வந்து ஃபிஃப்டீன்த் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது S B I Life Insurance Company Limited. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் கேப் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரம் கோடி கிட்ட இருக்கு. இந்த ஷேரோட மார்க்கெட் ப்ரைஸ் கடந்த ஒரு வருஷத்துல ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய் வரையும் போயிருக்கு. டென் ருபி ஃபேஸ் வேல்யூ இருக்க இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட்டாக ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பது ரூபாயில ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இவங்க இன்ட்ரம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date fifteenth March twenty twenty ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் dividend அமௌண்ட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. நம்ம பார்க்க போகிற அடுத்த ஸ்டாக் ஆர்இசி, அதாவது ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் கார்பரேஷன் லிமிடெட். இவங்க இந்தியாவோட மேஜர் பவர் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஃபினான்ஸ் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் கேப் பார்த்தோன்னா ஒரு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் கோடி கிட்ட இருக்குது. கடந்த ஒரு வருஷத்தில் இந்த ஸ்டாக் பயங்கர ரேலியில் இருந்திருக்கு. அதாவது நூற்றி பதிமூணு ரூபாயிலேருந்து ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபாய் வரைக்கும் இந்த ஸ்டாக் ட்ரேட் ஆயிருக்கு. இப்போ கரண்ட்டாக நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயில் இருக்குது. இவங்க வருஷம் வருஷம் கன்சிஸ்டண்ட்டாக மூணுலேருந்து நாலு தடவை டிவிடெண்ட்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. போன வருஷத்தில் ஓவராலாக ஒரு ஷேருக்கு பதினாலு ரூபாய் கிட்ட dividend கொடுத்துருக்காங்க. ஆர்இசி லிமிடெட் சிக்ஸ்டீன்த் மார்ச் அன்னைக்கு போர்ட் மீட்டிங் ஒன்று கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த போர்ட் மீட்டிங்கோட பர்பஸ் வந்து டிவிடெண்ட்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணி அப்ரூவ் பண்ணுறது. இந்த போர்ட் மீட்டிங்கில் dividend பற்றி என்ன அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு பிஎஸ்யூ ஸ்டாக் தான், Power Finance Corporation of India. இவங்களும் இந்தியன் பவர் செக்டரில் இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்க்கு ஃபினான்ஸ் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் கேப் பார்த்தோன்னா ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் கோடி கிட்ட இருக்குது. இவங்க கரண்ட்டாக நானூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க.
கடந்த ஒரு வருஷத்தில் இவங்களோட ஷேர் ப்ரைஸ் நூற்றி பதினாறு ரூபாயிலேருந்து நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் வரை போயிருக்கு. இவங்களும் நல்ல dividend பேயர்ஸ் தான். வருஷத்துக்கு மூணு முறை கன்சிஸ்டண்ட்டாக dividends கொடுத்துட்டு வந்திருக்காங்க. போன மாதம், அதாவது ஃபெப்ரவரியில் ஒரு ஷேருக்கு மூணு ரூபாய் ஐம்பது பைசா dividend அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. லெவன்த் மார்ச் அன்னைக்கு இவங்க ஒரு போர்டு மீட்டிங் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அந்த மீட்டிங்கோட பர்பஸ் வந்து dividend பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது தான். ஸோ இவங்க அடுத்தது எவ்வளோ dividend எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களோட எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான். இதை பேசிஸாக வச்சு நீங்கள் உங்களோட இண்டிவிஜுவல் அனாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் அனாலிசிஸ் பொறுத்து நீங்கள் ஸ்டாக்ஸ் வாங்குறது விற்கிறது பற்றின டெசிஷன்ஸ் எடுங்க. கம்பெனிஸ் அனௌன்ஸ் பண்ணுற கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ்க்கான ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அங்கே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற புது வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.